ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம்ங்க. அதுக்கு சுமார் செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி அப்படின்னு ஒட்டுமொத்த நம்ம தமிழகத்தையே தற்போது துர்கா ஸ்டாலின் அவங்க அரள விட்டுருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா thiruparakundram, அதாவது மதுரையை சேர்ந்த மக்கள் thiruparakundram மலை விவகாரத்தில் சம்மந்தப்பட்டவங்க. அதே போல் அப்படியே இந்த பக்கம் நம்ம தமிழகத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க சென்னை வாசி இவங்க எல்லாருமே கூட இந்த துர்கா ஸ்டாலின் அவங்க செஞ்சிருக்க இந்த ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் அவங்க பண்ணி வச்சிருக்க இந்த கல்யாணம் அப்படிங்கிற இந்த பரிகாரத்துக்கு உள்ள இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்க மக்கள் எல்லாருமே கூடுதலாக பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிற மாதிரியான விஷயத்தை துர்கா ஸ்டாலின் அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக முழுசாக நீங்கள் எல்லாருமே பார்த்து முடிக்கிறப்ப கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், அதே போல் இப்போ முதல்வராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அதே போல் அவருடைய மகன் துணை முதல்வரான உதயநிதி அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே அப்படியே ஒரே விஷயத்துல துர்கா ஸ்டாலின் அவங்க மிஞ்சிட்டாங்கடா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரியான ஒரு பயங்கரமான சம்பவத்தை தான் தற்போது துர்கா ஸ்டாலின் அவங்க செஞ்சுருக்காங்க. ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ஒட்டுமொத்த நம்ம தமிழகத்தையே தற்போது திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க துர்கா ஸ்டாலின். அப்படி அவங்க என்னதான் செஞ்சுருக்காங்க, அந்த ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் அவங்க பண்ணி வச்சிருந்த அந்த திருமணம், அந்த பூஜை சடங்கு பரிகாரம், அதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் தான் இருக்கு. உண்மையாகவே இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதுக்கு சுமார் நாலாயிரம் கோடி செலவாச்சா, துர்கா ஸ்டாலின் அவங்களுடைய கணக்கு தான் என்ன அப்படிங்கிற முழு விவரமும் என்னென்ன அப்படின்னு இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த சனிக்கிழமை துர்கா ஸ்டாலின் அவர்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு கோவிலுக்கு இரண்டு ஒட்டகத்தை வரவழைச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் எங்கே ஒட்டகம் இருக்குது அப்படின்னு தெரியல, எங்கேருந்து அந்த இரண்டு ஒட்டகத்தை அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு தெரியல. ஆனாலுமே இரண்டு ஒட்டகங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கு. இரண்டு ஒட்டகங்களை வரவழைக்கப்பட்டு அந்த இரண்டு ஒட்டகத்தையும் வச்சு அந்த இடத்துல கல்யாணம் பண்ணாங்களா இல்லை ஏதோ ஒரு பூஜை பரிகாரம் அணிய மாதிரியான விஷயத்த பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட நீண்ட நேரம் அந்த ஒட்டகங்களை வச்சு அந்த இடத்துல பூஜை பரிகாரம் கல்யாணம் மாதிரியான சடங்குகளை ஏதோ செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கும் நாலாயிரம் கோடிக்கும் என்ன சம்பந்தம்? உண்மையாகவே இந்த கல்யாணம் செய்யறதுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு ஆகியிருக்கா அப்படின்னு கேட்டால் இதுக்கு அரசியல் விமர்சகர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நம்ம தமிழகத்தில், அதாவது இந்த டிசம்பர் மாத துவக்கத்தில் ரொம்ப பெரிய அளவில் மழை பயங்கரமாக பேஞ்சு பிச்சு வாங்கிருச்சு. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் பெருசாக புயல் எதுவும் அடிக்கல, சாதாரண பருவ மழை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே அங்கங்கே தண்ணி தேங்கி தமிழக மக்கள், முக்கியமாக சென்னை வாசி எல்லாருமே ரொம்ப ரொம்பவே அவதிப்பட்டிருந்தாங்க. ஸோ அவதிப்பட்ட எல்லாருமே அடுத்த நொடியே எல்லாரும் கேட்ட முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, எங்கெங்க அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் போச்சு? அந்த நாலாயிரம் கோடியில் நீங்கள் பாதி காசு செலவு செஞ்சிருந்தா கூட இப்படி தண்ணி நிற்காதே அப்படின்னு பாதிக்கப்பட்ட தமிழக மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட பயங்கரமாக எல்லாருமே திமுக ஆட்சி, முக்கியமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி இப்படி எல்லார் மேலேயுமே உச்சக்கட்ட வெறுப்பை கொட்டி தீர்த்தாங்க சென்னை வாசி தமிழக மக்கள். இப்படி இருக்க டிசம்பர் மாதம் இன்னும் நிறைவடையல, திரும்பவும் எந்த நேரத்தில் வேணாலும் திரும்பவும் இன்னொரு ஒரு புயல் கிளம்பி வரலாம். அதனால ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும், ஏன்னா ஒட்டகம் அப்படிங்கிறது ஒரு பாலைவன விலங்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா நிச்சயமாக மழை வராது அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கலாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதாவது எப்படி கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை பெய்யும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கும், அதே மாதிரி பாலைவன விலங்கான ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை வராது. மழை வராது அப்படின்னா திரும்பவும் கண்டிப்பாக தமிழக மக்கள் எல்லாருமே, முக்கியமாக சென்னை வாசி எல்லாருமே அந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு அப்படின்னு அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அடுத்ததாக வரப்போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படிங்கிறதால நிச்சயமாக சென்னையில் பெருவாரியான இடத்துல கண்டிப்பாக திமுக அவங்க ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய புயல் வந்துச்சு அப்படின்னா சென்னையே கம்ப்ளீட்டாக மூழ்கி போகிறதுக்கான அபாயம் கண்டிப்பாக இருக்குது. அது நடக்கக்கூடாது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகை ஏதாச்சும் ஒன்று செஞ்சு நிச்சயமாக அடுத்து ஒரு புயலோ இல்லை மிகப்பெரிய மழையோ வராமல் தடுக்கணும். ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அப்படி மழை வராது அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்திருக்கு. அது துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. அதனால தான் காஞ்சிபுரத்துக்கு போய் அங்கே எப்படி ரெண்டு ஒட்டகத்தை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு தெரியல. அங்கே இரண்டு ஒட்டகத்துக்கும் ஏதோ ஒரு பூஜை பரிகாரம் செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த நாலாயிரம் கோடி ரூபாயை யாரும் கேட்டுடக்கூடாது, அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணமே நடத்தியிருக்காங்க. ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணமே நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய கருத்தாக இருக்கு. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் தான் இந்த ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் நடத்தி வச்ச கல்யாணம் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய நேரடியான பயங்கரமான குற்றச்சாட்டாக இருக்கு. ஆனாலுமே இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை, அதாவது துர்கா ஸ்டாலின் உண்மையாகவே இந்த பரி பூஜை பரிகாரத்தை அவங்க எதுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்குறப்ப அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமே தெரிய வருது. அதாவது துர்கா ஸ்டாலின் அவங்க செஞ்சிருக்க இந்த ஒட்டகத்தை வச்சு அவங்க செஞ்சிருக்க அந்த பரிகாரம் என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா சனிக்கிழமை நடத்தப்பட்டிருக்கு. சனிக்கிழமை ஒட்டக பரிகாரம், அதாவது பூஜை பரிகாரம் அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கூகுளில் இருந்து வரக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒட்டகம் அப்படிங்கிற அந்த விலங்கு வந்து சனி பகவான் அவருக்கு உகந்த விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. சனி பகவானை குளிர் வைக்கணும், சனி பகவானுடைய எந்த ஒரு பாதிப்பும் நம்மளை தாக்கக்கூடாது அப்படின்னா ஒட்டகங்களுக்கும் ஒட்டகங்களுக்கும் பூஜை பண்ணி வச்சோம்னா நிச்சயமா அவருடைய அந்த கோபத்தை குறைக்க முடியும், அந்த தாக்கத்துல இருந்து மீள முடியும், தப்பிக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் கரெக்டாக சனிக்கிழமை அந்த தினத்துல இரண்டு ஒட்டகங்களை கூப்பிட்டு துர்கா ஸ்டாலின் அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையான காரணம் கண்டிப்பாக இதுவாக தான் இருக்க முடியும். மழைக்கான காரணம் இருக்கலாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் அவங்க சொன்னாலுமே சனிக்கிழமை அதுவும் குறிப்பாக ஒட்டகங்களுக்கு துர்கா ஸ்டாலின் அவங்க பூஜை பண்ணதுக்கான பின் காரணம் பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய காரணமே இதுவாக தான் கண்டிப்பாக இருக்கு. வேணா நீங்க கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. ஒட்டகங்களுக்கும் ஒட்டகங்களுக்கும் ஏதாச்சும் பூஜை பரிகாரம் அந்த மாதிரி செஞ்சோம்னா சனி பகவான் அவருடைய கோபத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் பதிலாக வருது. அதனால தான் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கரெக்டாக சனிக்கிழமை போய் காஞ்சிபுரத்துக்கு போய் இந்த பூஜையை அவங்க கடந்த சனிக்கிழமை அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன பூஜை பரிகாரம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? thiruparakundram மலை மேலே ஒரு விளக்கு, தீபத்தூணில் ஒரு விளக்கை ஏற்றுறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் கடைசி வரைக்கும் உச்சநீதிமன்றம் அவங்க உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமா கூட ஸ்டாலின் நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்று ஒட்டுமொத்த தமிழக இந்துக்கள் அவங்களுடைய அந்த உணர்வு எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தியிருந்தாரு. ஆனால் இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில நாட்கள்லேயே, ஏன்னா ஒரு கோயில் மேலே ஒரு புனிதமான விஷயத்தை தடுக்கிறது அவ்வளவு பெரிய ஒரு பாவச் செயல் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாவச் செயலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் செஞ்சிருக்காரு. ஸோ அவர் செஞ்ச அந்த பாவத்தை உடனடியாக போக்கணும் அப்படிங்கிறதுக்காக துர்கா ஸ்டாலின் பதிலுக்கு ரெண்டு ஒட்டகத்தை கூப்பிட்டு, அதுவும் கரெக்டாக சனிக்கிழமை அந்த தினத்துல இரண்டு ஒட்டகங்களை கூப்பிட்டு அந்த பாவச் செயல், அதனால சனி பகவான் அவருடைய அந்த பார்வை நம்ம மேலே பட்டுடக்கூடாது, திரும்பவும் நம்ம கணவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், அவருடைய உடல்நிலைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, குடும்பத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்பட்ட பூஜையாக தான் பார்த்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அவங்க நடத்தின இந்த ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் நடத்தின பரிகாரம் அதனுடைய மிகப்பெரிய பின்னணி என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் அவருடைய கோபம் தன்னுடைய குடும்பத்து மேலேயோ இல்லை ஆட்சியின் மேலேயோ யார் மேலேயோ பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் துர்கா ஸ்டாலின் அந்த பூஜையை குறிப்பாக சனிக்கிழமை அவங்க செஞ்சிருக்காங்க. இதுதான் கண்டிப்பாக ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கு. துர்கா ஸ்டாலின் அவங்க நடத்தின இந்த ஒட்டகத்தின் பரிகார பூஜைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான விஷயம். அதே போல அரசியல் விமர்சகர்கள் அவங்க மழை வரக்கூடாது, மழை வந்துட்டா கண்டிப்பா நம்ம தமிழகமே மூழ்கி போயிடும், நாலாயிரம் கோடி எங்கடா அப்படின்னு மக்கள் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒட்டகத்தை வச்சு ஒரு கல்யாணம் மாதிரி பண்ணி அந்த நாலாயிரம் கோடியை காப்பாத்துறதுக்காக துர்கா ஸ்டாலின் அவங்க இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறப்ப ஒருவேளை அதுவும் கூட உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நிமிடம் நம்ம எல்லாரும் மனசுக்குமே தோண செய்யுது. ஸோ இதுல உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்க வர சொல்லவா?